அது தற்செயலா உனக்கு அந்த நாமா ஞாபகம் வந்திருக்கு பார், அதான் அவன் கெட்ட நேரத்திலையும் நல்ல நேரம். நீ பிருந்தாவனவாசி அப்படின்னு என்ன கூப்பிட்டு இருந்தா நான் பிருந்தாவனத்திலிருந்து வாரத்துக்கே ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். அவசரத்திலே ஆபத்திலே ரட்சிக்கிற நாமாவை சொன்ன பார். அப்போ இந்த ஒவ்வொரு நாமாவுக்கும் அவ்வளவு சக்தி இருக்கிறது அன்பர்களே. இந்த நாமாவை சொன்ன உடனே என்ன அப்படின்னு நாம செய்யக்கூடிய ஆராய்ச்சி இதிலெல்லாம் அடைப்படாது. நான் எப்பவும் சொல்றது உண்டு, நாமாக்கள் எவ்வளவு பெரிய சக்தி பண்ணுகிறது என்பதை அனுபவிச்சு பார்த்தால் மட்டும்தான் அது புரியும். அதனால்தான் சொன்னாங்க, கலிகாலத்துல பக்தி முயற்சியில பெரிய பக்தி முயற்சி என்ன? பகவானுடைய நாமாவை சொல்றது. அதுக்கு ஈடான பக்தி முயற்சியே கலிகாலத்துல கிடையாது என்று பெரியவர்கள் சொன்னார்களே, அந்த நாமாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், ஒரு ஆலையில வேலை செய்யற ரெண்டு நண்பர்கள் மத்தியானம் ஒரு மணிக்கு சைரன் அடிச்ச உடனே சட்டியை தூக்கிட்டு சாப்பிடுறதுக்காக ரெண்டு நண்பர்களும் போறாங்க. அதுல ஒருத்தன் சாப்பாடு வச்சிருந்தா ஒருத்தன் வெறுங்கையி. அந்த வெறுங்கையா வந்த உடனே சாப்பாடு வச்சிருக்கிறவன் கேட்டா, என்னடா சாப்பாடு இல்லாம வெறுங்கையா வந்திருக்கே, கேன்டீன்ல வாங்க போறியான்னா. அட கேன்டீன்ல வாங்குறதுக்கு ஒரு செல்லா காசு கூட இன்னைக்கு சட்டப்பையில கிடையாதுடான்னு. ஏன் சாப்பாடு கொண்டு வரலன்னா, வீட்டுல எனக்கும் என் மனைவிக்கு சண்டை, அதனால ராத்திரியும் சாப்பாடு கிடையாது, இப்பவும் சாப்பாடு கொடுக்கல, வீட்டுல இருந்தா சண்டை வரும்னு தான் வேலைக்கு வந்திருக்கேன், சாப்பாடு கிடையாது. அவன் சொன்னா, ஏன் கவலைப்படுற, என் கூட வா, வழக்கமா உனக்கு தெரியும்ல நான் ரெண்டு ஆள் சாப்பாடு தானே எப்பவும் கொண்டு வருவேன், சாப்பாட்டுக்காடா பஞ்சம், அருமையான தயிர் சாதம் இருக்கு வா போவோம்னா. உடனே அவன் சொன்னா, அடிக்கிற பங்குனி மாசத்து வெயிலுக்கும் நீ கொண்டாந்து இருக்கிற தயிர் சாதத்துக்கும் எனக்கு இருக்கிற பசிக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கும், வாடா போவோம்னா. இத சொல்லிக்கிட்டே இந்த பசியாளி கேட்டா, தயிர் சாதம் சரிதான், தொட்டுக்கிட என்ன வச்சிருக்கேன்? தொட்டுக்கிறதுக்கு எங்க வீட்டுல என் மனைவி போட்டு வச்சிருந்த அபூர்வமான மாங்காய் ஊறுகாய் நீ பல நாள் சுவைச்சு பார்த்திருக்கியே, நம்ம ஃபேக்டரியில நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையவே சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, உனக்கு தெரியுமா? நீயும் சாப்பிட்டிருக்கியா இல்லையா? அந்த மாங்காய் ஊறுகாய் எங்க வீட்டுக்குன்னே ஒரு விசேஷமான ருசியோட இருக்கும், இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் ருசியோட இருக்கு, வா, தயிர் சாதத்துக்கும் மாங்காய் ஊறுகாய்க்கும் பங்குனி வெயிலுக்கும் பசிக்கும் ரொம்ப பொருத்தம், வா போவோம்னா. இந்த பசியாளி உடனே வா சீக்கிரமா போவோம் போவோம்னு கையை அலம்பிட்டு போனானா, போகும்போதே இவன் சொல்லிட்டு போறான், ஊறுகாயா, ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும், இந்த ஊறுகாய்க்கும் தயிர் சாதத்துக்கும் ஒரு காம்பினேஷன் இருக்கே, அது வேற எதுக்கும் வராது அப்படின்னு பசியாளி சொல்லிக்கிட்டே போறான். இந்த சாப்பாட்டை கொண்டாந்தவே ஒரு பத்து தடவை ஊறுகா ஊறுகா ஊறுகான்னு சொல்லிட்டான். இப்ப அவன் கூட சாப்பிட போற பசியாளி அவன் ஒரு அஞ்சு தடவை ஊறுகா ஊறுகான்னு சொல்லிட்டான். இப்ப நான் ஒரு இருபது தடவை ஊறுகா ஊறுகான்னு சொல்லிட்டேன். ஆக சாப்பாடு கொண்டாந்தவன் நாக்கிலையும் தண்ணி ஊறுச்சு, ஊறுகாயா ஊறுகாயான்னு கேட்டவன் நாக்கிலையும் தண்ணி ஊறுச்சு. இப்ப ஊறுகா ஊறுகான்னு சொல்ற என் நாக்கிலையும் தண்ணி ஊறுது. நீங்க அங்க இருந்து ஊறுகா ஊறுகான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்க நாக்கிலையும் தண்ணி ஊறுது. அட கேவலம் ஊறுகாய் என்கிற ஒரு நாலு எழுத்து சொல்ல கேட்ட உடனே நம்ம நாக்குல தண்ணி ஊறுறத நாமே உணர்றோமே.
இவ்வளவு பெரிய ஒரு ரசாயன மாற்றம், ஒரு பிசிக்கல் சேஞ்ச், ஒரு கெமிக்கல் சேஞ்ச் நம்ம உடம்புல உண்டாகுதுங்கிறத நீங்களும் நானும் இந்த வார்த்தையை சொன்ன உடனே உணர்றமே. அப்படியானால் பகவான் நாமாவை சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை நம்முடைய உடம்பிலும் உள்ளத்திலும் உண்டாக்கும் என்பதை நாம நினைச்சு பார்த்தோமானால் சொல்லாம இருக்க மாட்டோம். அதனால் சொல்லுகிறேன், நாளை சொல்லுங்கள் ஓம் கேசவாய நமக என்று. நாளை சொல்லுங்கள். சொல்ல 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 நீங்க என்ன கஷ்டத்தை நினைச்சிட்டு, அப்படிப்பட்ட விசேஷமான திதி நாளைக்கு மார்கழி மாதத்தின் துவாதசி திதி, அன்னைக்கு என்ன கேட்டாலும் பகவான் கொடுக்கிறான். இந்த நாமாவை சொல்லி கேளுங்க, உடனே கொடுப்பான். அப்பேற்பட்ட அபூர்வமான சக்தி படைத்த திருநாமங்கள் ஆயிரத்தை உள்ளடக்கியது சகஸ்ரநாமம். அது சொல்லக்கூடிய எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். பீஷ்மருக்கு இந்த ஆயிரம் நாமாவை சொல்லி முடிச்ச உடனே அப்படியே கண்கள்ல இருந்து ஆனந்த பாஷ்யம் கொட்டுகிறது. பகவான் காலில் அப்படியே துளசி வந்து விழுது. அசையாம பகவான் அப்படியே நிற்கிறார். எவ்வளவு அபூர்வமான செய்தி, முக்தி கொடுக்க போறார் பீஷ்மருக்கு. அப்பொழுது அந்த பகவானை பார்த்து பிதாமகர் பீஷ்மர் கேட்டார். பிதாமா பகவானை பார்த்து கேட்கிறார், பகவானே பிதாமா பிதாமா என்று என்னை வாய் நிறைய அழைத்து எனக்கு மகிழ்வூட்டி என்னை ஆனந்தப்படுத்தினாயே, இன்று நான் சொன்ன இந்த சஹஸ்ர நாமத்தை உன் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணும் போது அதை ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் பாலித்தாயே. பகவானே, ஆவி அடங்குவதற்கு முன்னால் சில அபூர்வமான உன் காட்சிகளை என் கண்களுக்கு காட்டி அருளுவாயா என்றார். பகவான் கேட்டார், பிதாமா உங்களுக்கு என்ன காட்சி காட்ட வேண்டும் சொல்லுங்கள் என்ற ஆயர்பாடியில சின்ன குழந்தையாக வெண்ணெய் அடைந்து சாப்பிடுகிற கள்வனாக திரிந்தாய் பார், அந்த அபூர்வமான காட்சி எனக்கு காட்டுனார் பீஷ்மர். உடனே கோகுலம் கண்ணு முன்னால தெரியுது. ஆட்சிகள்லாம் தயிர்ப்பானையை வைத்து கடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆடு மாடு அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கிறது. பகவான் வெண்ணெய் அலைஞ்சு சாப்பிடுறான். இந்த காட்சி அப்படியே அம்பு படுகையில் இருக்கிறவருக்கு இந்த காட்சி தெரிகிறது. அந்த காட்சியை காட்டிட்டு பிதாமான்னு பகவான் சொன்னார். அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், கண்ணா கண்ணா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அன்னைக்கு நீ பாதிராஜ்யம் கேட்டு வரும்போது அந்த துரியோதனுடைய சபையில உன் விஸ்வரூபத்தை காட்டினப்ப அந்த விஸ்வரூபத்தை பார்த்து எல்லாரும் பயந்து அலறி கண்ணா போதும் போதும் அடக்கிக்கொள் சுருக்கிக்கொள் என்று கதறினோமே. பகவானே, ஆவி அடங்குவதற்கு முன்னால் உன் அபூர்வமான விஸ்வரூப தரிசனம் எனக்கு கிடைக்குமான்னார். அந்த போர்க்களத்தில் அண்டம் நிமிர எழுந்து நிற்கிற மகா பிரம்மாண்டமான விஸ்வரூப தரிசனத்தை பீஷ்மரின் விருப்பத்திற்காக பகவான் காட்டி அருளினார்.
அந்த விஸ்வரூபத்தை பிதாமகர் பீஷ்மர் பார்த்தார். பகவானுடைய சிரமானது ஆகாசத்தை தொட்டுக் கொண்டிருந்தது. பகவானுடைய பாதங்கள் ஆழ் சமுத்திரத்தின் அடியாழத்தை தொட்டுக் கொண்டிருந்தது. பகவானுடைய தோள்கள் திசைகளை எல்லாம் நிறைத்துக் கொண்டிருந்தது. அந்த பிரம்மாண்டமான சொரூபத்தை பார்க்கிறார் பிதாமகர். பார்ப்பதற்குரிய அந்த ஞான கண்ணை பிதாமகர் பீஷ்மருக்கு பகவான் அருளி செய்தான். மானுட கண்ணால் பார்க்கும்போது, ராஜசபையில் மானுட கண்ணால் பார்க்கும்போது வேண்டாம் வேண்டாம் சுருக்கிக் கொள் என்று கதறிய பீஷ்மர் இப்பொழுது ஞான கண்ணால் பகவானுடைய ஓங்கி உலகளந்த உத்தம சொரூபமாகிய விராட் சொரூபத்தை பார்த்தார். அங்கே ஓரறிவு, ஈரறிவு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு வகை பிராணிகளையும் பார்த்தார். அவருடைய திருமேனியிலே தேவாதி தேவர்களை பார்த்தார். சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவை பார்த்தார். நாரத மகரிஷியை பார்த்தார். நாகலோகத்தில் வாழ்கிற சர்ப்பங்களை பார்த்தார். பகவானுடைய நெற்றியிலே தேவேந்திரனை பார்த்தார். பகவானுடைய நாசியிலே வாயு பகவானை பார்த்தார். பகவானுடைய தொண்டையிலே மரீச்சியை பார்த்தார். பகவானுடைய காலில் அடியில் கீழ் உலகங்கள் ஏழையும் பார்த்தார். அவருடைய பாதங்களுக்கு மேலே மேலுலகங்கள் ஏழையும் பார்த்தார். பகவானுடைய நகங்களில் உலகத்திலே உள்ள மலைகள் எல்லாவற்றையும் பார்த்தார். பகவானுடைய உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கிற நரம்புகளில் இந்த லோகத்தில் உள்ள அனைத்து நதிகளையும் பார்த்தார். பகவானுடைய உடம்பில் இருக்கிற சிறிய ரோமங்களில் இந்த உலகிலே உள்ள சகல விதமான ஔஷத பட்சினைகளையும் பார்த்தார். அந்த தேகத்தில் கிம்புருடர்களையும் சித்தர்களையும் முனிவர்களையும் கபிலோ முனிவர்களையும் தபசிகளையும் ஞானிகளையும் யோகிகளையும் ராட்சசர்களையும் தைத்தியர்களையும் அந்த திருவுடம்பிலே பார்த்தார். பகவானுடைய நெஞ்சிலே நெருப்பை பார்த்தார். உள்ளத்திலே மகாலட்சுமியை பார்த்தார். அவனுடைய சிரிப்பிலே மாயையை பார்த்தார். பகவானுடைய நடையிலே மிருத்யுவை பார்த்தார். எந்த பக்கம் பார்ப்பது, எத்தனை தோள்கள், தோள்கள் முழுவதும் திக்பாலர்களை பார்த்தார். அஷ்டதிக் கஜங்களை பார்த்தார். லட்சக்கணக்கான குதிரைகளை பார்த்தார். எதை பார்ப்பது எதை விடுவது என்று தெரியாமல் ஏறெடுத்து பார்த்தார். பகவானுடைய சிரத்தில் கேசமெல்லாம் மேகமண்டலமாக இருப்பதை பார்த்தார். அந்த மேகமண்டலத்திற்கு மேல் நவ கோள்களும் சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தார்.